Hi friends, welcome to my channel. Friends, நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா அதான் காளான். பார்த்தீங்கன்னா இந்த காளான் நிறைய நன்மைகள் இருக்குது, அதை நான் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி வீட்டில் கூட்டு வைக்க ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே வந்தேன். அப்படியே ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகலான்னு பார்த்தா எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய பாதை இருக்குது. அதில் எப்போவுமே இடி மின்னல்லாம் அப்படியே விழுமா, விழுந்த உடனே பாருங்களேன் காளான் அப்படியே டடக்கு புடக்குன்னு மேலே அப்படியே எழும்பி நிற்கு. இந்த காளானே கொண்டு போய் அடித்து நீ சாப்பிட வேண்டியதான். பார்த்தீங்கன்னா இந்த காளான் நம்ம பிடுங்கிடணும். பார்த்தீங்கன்னா இதை கொண்டு போயிட்டு இது ரொம்ப நாள் இருந்து ஆகாமல் போயிடும். பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா இருக்குது பார்த்தீங்களா, நல்லா வெள்ளை வெள்ளையன்னு இருக்குது. பார்த்தீங்கன்னா இதை கொண்டு போய் இன்றைக்கி சாப்பிட்லாம். பார்த்தீங்கன்னா மசாலா மசாலாலாம் போட்டு கறி மசாலா, மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா எல்லாத்தையும் போட்டு இன்றைக்கி அடித்து இன்றைக்கி ஒரு ருசி ருசிச்சிட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா எல்லாருமே காளான் சாப்பிடுங்க. காளான் சாப்பிட்றதுல நிறைய நன்மைகள் இருக்குது. பார்த்தீங்கன்னா அதிகபட்சமான ப்ரோட்டீனே இந்த காளான்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு வீடியோ பார்த்தேன். பார்த்ததெல்லாம் தெரிஞ்சு காளானில் ப்ரோட்டீன் நிறையா இருக்காமல் நல்லா அப்போ ப்ரோட்டீன் இருந்தாலும் நல்லா சாப்பிடுங்க. உடல் நல்லா எடம்லாம் கூடுமா. பார்த்தீங்கன்னா வளராமல் இருந்தாலும் அந்த காளான் சாப்பிட்டா வளர்ந்துருவாங்க. பார்த்தீங்கன்னா அதனால் இது சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா அடுத்த காளான் காமிக்கேன். பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு காளான் இருக்குது, தெரியுதா? வெள்ளை வெள்ளேன்னு இருக்குது காளான். இது எப்படின்னு தெரில, இந்த காளானை பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா அது முட்டை காளான் மாதிரியே இருக்குது. இது அது ரெண்டு நாள் கழிச்சு முளைச்சது போல். இதான் இப்போ முளைச்ச மாதிரி இருக்குது பாருங்களா, எப்படி சூப்பராக இருக்குன்னு இந்த காளான். பார்த்தீங்கன்னா இது கூட்டைக்கு நல்லாயிருக்கும். இதையும் பறிச்சிட வேண்டி தான். இதோட ரெண்டு காளான் ஆச்சு. ஆனால் அது கொஞ்சம் அவ்வளோவா நல்லா இல்லை, இது கூட கொஞ்சம் நல்லா இருக்குது. இந்த காளான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு தான் நினைக்கிறேன். பாருங்க, நான் எதுவுமே நட்டி வச்சு பார்க்கட்டா எப்படி இருக்குன்ட்டு. நட்ட முடியல போல. அதான் நட்டியாச்சு. காளான் அப்படியே விட்டாலும் வளராது எப்படியும், அவ்வளோதான். எல்லாருமே காளான் சாப்பிடுங்க. காளான் சாப்பிட்றது நல்ல நன்மைகள். தின எப்படி இருக்குங்க அந்த காளான் சாப்பிடும்போது அந்த வெளியில் உள்ள தொலியெல்லாம் கழுவிடுங்க. நல்லா சுடு தண்ணியில் போட்டு கழுவுங்க. கழுவி சாப்பிட்டோன்னா காளான் சரியான டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. பார்த்தீங்கன்னா கேமராமேன் வரல, இல்லை நம்மளே முன்னாடி நின்று அப்படி கடக்கு புடக்குன்னு பேசியிருப்போம். பார்த்தீங்கன்னா கேமராமேன் எங்கேயோ போயிட்டார். கேமராமேன் இன்னைக்கு லீவு. கேமராமேனுக்கு இன்னைக்கு காய்ச்சலாம், அதனால போயிட்டார். பார்த்தீங்கன்னா இந்த காளான் பேர் என்னன்னு தெரில, ஒரு மாதிரி நீண்டு நிற்குங்க பாருங்களா. காமிங்க எப்படி இருக்குன்ட்டு பாருங்களா. ஒரு மாதிரி நீளமாக இருக்குண்ணா இந்த காளான். மற்ற காளான் வேறு மாதிரி இருக்குது, இது ஒரு மாதிரி நீளமாக இருக்குண்ணா. இருந்தாலும் எந்த காலம் ஆனால் இருந்தாலும் அடித்து வீசி சாப்பிட்ற வேண்டியது. எல்லாமே நல்ல காளான் தான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா காளானுமே நல்ல காளான் தான். ஆனால் ஒரு மாதிரி பெருசாக அப்படி ஒரு மாதிரி குடை மாதிரி இப்படி வெறும் மாதிரி விரிஞ்சு நிற்கும் பார்த்துடுங்க அந்த காளான். அது மட்டும் சாப்பிடாதீங்க, அது நல்லது இல்லைன்னு சொல்கிறாங்க, என்னென்னு தெரில. அதனால் இந்த காளான் நல்லது தான், நல்லா தான் இருக்கும். ஏன் சாப்பிட வேண்டியது நானும் தானே, என்ன எல்லாம் உடம்புக்கு நல்லது. எல்லாம் ஒரு செயற்கை காளான்லாம் உற்பத்தி பண்ணி சாப்பிட்றாப்பா. நம்மளுக்கு இயற்கையாக கிடைக்கிற மினரல்லேருந்து கிடைக்கி, இயற்கையாக அங்கே இருக்குது பாருங்களேன். கிளைமேட்டு இது இன்னைக்கு கருமேகம் வருது. இன்றைக்கும் மழை வரும், இன்றைக்கும் காளான் முளைக்கும். எப்படி இருக்குண்ணே, இன்றைக்கும் காளான் முளைக்கும். இன்றைக்கும் வந்துட்டு சாப்பிட்ற வேண்டியதான் மக்களே. இன்றைக்கும் காளான் சாப்பிடுங்க. பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்னென்னுங்க அப்படியே தேடி பார்ப்போம் அடுத்த காளான் இருக்கான்ட்டு காமிக்க.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வேறு ஒரே ஒரு காளான் மட்டும் இருக்குது. இந்த காளான் ரொம்ப சின்னதாகவே இருக்குது. அதனால மேலே வேறு கருமேகம் ரொம்ப இருட்டுற மாதிரி ஆகிட்டா உடனே வீட்டு கேமரா நினச்சிட்டு நின்னுங்க. உங்களுக்கு கேமரா திருப்புற மேலே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பார்த்தீங்கன்னா மழை அப்படியே அடித்து கொளுத்துற மாதிரி ஆகிட்டு. அதனால இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பார்ப்போம். டாடா பாய். நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா.